ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் விளையாடுற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. இந்தியா நூலிலையில் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலை மிஸ் பண்ணதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆனாங்க. இந்த ஃபைனல் மேட்ச்சில் இன்றைக்கி டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நல்ல டீமை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இம்பார்ட்டன்ட் பவுலரான ஸ்காட் போலாண்டை அவங்க ரெஸ்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸ்காட் போலாண்ட் தான் வந்து ஆஸ்திரேலியாவோட ஒன் ஆஃப் the best பவுலர்னே சொல்லலாம். ஸ்டார்க், கம்மின்ஸ், ஹேசல்வுட் இந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தர் விளையாடலாம் தான் இவங்களுக்கு வந்து விளையாட சான்ஸ் கிடைக்குது. ஆனால் இந்த மேட்ச்சில் எல்லாருமே விளையாடுறதுனால இவருக்கு சான்ஸ் கிடைக்கல. அதே மாதிரி இந்தியா கூட ஓப்பனிங் இறங்கின சாம் கான்ஸ்டாஸ் அப்படிங்கிற பிளேயர் வந்து ரொம்ப நல்லா இந்தியா கூடவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதுலேயும் பும்ராவை அட்டாக் பண்ணதை பற்றி சொல்லவே வேணாம். ஆனால் அந்த பிளேயரை வந்து ரொம்ப சின்ன பையன் அப்படிங்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸை பேக் பண்ணி மார்னஸ் லபுஷேனை ஓப்பனிங் இறங்கியிருக்காங்க ஆஸ்திரேலியா. ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஆரம்பித்த ஆஸ்திரேலியா ரபாடாவோட பவுலிங்கை ஆட ரொம்ப சிரமப்பட்டு மலை மலைன்னு விக்கெட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட ஸ்ட்ராங்கஸ்ட் பேட்டிங் லைனப் வந்து ரபாடா, மார்க்கோ யான்சன் எதிரில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் ரொம்ப தடுமாறினாங்க. முக்கியமாக உஸ்மான் கவாஜா வந்து இருபது பால் ஆடி டக் அவுட் ஆகி வெளியே போனார். கேமரூன் கிரீன் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து நம்பர் த்ரீ ஆடுறாரு இந்த மேட்ச்சில். அவரும் நாலு ரனுக்கு அவுட் ஆயிட்டார். இதுக்கடுத்து மார்னஸ் லாம்புஷேனும் டிராவிஸ் ஹெட்டும் மார்க்கோ யான்சன் கையில் அவுட் ஆக ஆஸ்திரேலியா வந்து லஞ்சில் அறுபத்தி ஏழுக்கு நாலு அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ரொம்ப நல்லா பவுலிங் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எப்படி பவுலிங் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிளானோட வந்து பவுலிங் பண்ண மாதிரி இருந்தது. முக்கியமாக சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இந்த சீரீஸ் இங்கிலாந்தில் நடக்கிறதுனால ஸ்டூவர்ட் பிராடை பவுலிங் கன்சல்டண்ட்டாக வச்சு அவர்கிட்ட நல்லா எக்ஸ்பீரியன்ஸை வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரியே எப்படி பவுலிங் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி பவுலிங் போட்டாங்க. இது வரைக்கும் ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டும் ஜெயிக்காத சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக இந்த டைம் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட பிளான் பண்ணி நல்ல ப்ரிப்பரேஷனோட வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. ஃபஸ்ட்டு செஷன் நிஜமாவே வந்து அவங்களோட எல்லா இம்பார்ட்டன்ட் பேட்ஸ்மேனையும் அவுட் பண்ணி ஸ்டீவ் ஸ்மித் மட்டும் இப்போ உள்ளே இருக்கார். ஸ்டீவ் ஸ்மித்தையும் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மேட்சை ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துடலாம். ஏன்னா எல்லா மேட்சையும் நடுவில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குற டிராவிஸ் ஹெட் வந்து அவுட் ஆகிட்டாரு. அதனால் ஆஸ்திரேலியாவை சேவ் பண்ணுற மாதிரி பெரிய பிளேயர்ஸ் யாருமே இல்லை. ஆஸ்திரேலியாவால் கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து திருப்பி பிடிக்கிறது கஷ்டம். ஒரு இரநூத்தம்பது ரன் எடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிச்சு இருக்குது. ஆனால் டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை ஆஸ்திரேலியா மிஸ் பண்ணதுனால சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மேட்சை நல்லா பாசிட்டிவாக முன்னாடி லீடுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் இந்த மேட்ச் எப்படி போகுதுன்னு.